ஒரே ஒரு கேள்வி.
கவர்னர் ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு, இந்த திமுகவுடைய தமிழ்நாடு போராட்டம் தமிழ்நாடு தமிழ்நாடு போராடுறது இல்லை, இங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்கு, யாருக்கு எதிராகவும் போராடுறது இல்லை அப்படின்னு சொல்லி கவர்னர்
இரு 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 ஏப்பா முடிச்சு.
சொல்லியிருக்காரு.
அவங்க வள்ளலார் வந்து ஆளுநர் மாளிகையில் அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு யாருக்கு எதிராகவும் போராடுறது இல்லை, இங்கெல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கும், யாருக்கு எதிராகவும் சண்டை போடுறது இல்லை,
போராடலங்கிறாரா?
போராடலைங்க, எதுக்கு எதிராகவும் போராடலை அப்படின்னு.
ஒரு நிமிஷம்.
பொதுவாக வந்து தமிழ்நாடு போராட்டம் தமிழ்நாடு முன்புங்கிறது வந்து இவங்க முழக்கம் வந்து இந்த டெல்லிக்கு எதிராக வச்சிருக்குது.
ஆமா ஆமா, திமுக வச்சிருக்க முழக்கம்.
அவங்களுடைய எதுவுமே ஒன்றிய அரசு எதுவுமே செய்யறது இல்லை அப்படின்னு. அவங்க நான் போகிறேன், தமிழ்நாடு ஃபுல்லாக பயணிக்கிறேன், சுவர்கள் எல்லாம் எழுதியிருக்காங்க தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு முன்புன்ட்டு. இங்கே யாரும் யாருக்கு எதிராகவும் வந்து போராடுறது கிடையாது, எந்த சண்டையும் வந்து கிடையாது, நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கருத்து சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதில் போராட வேண்டிய அவசியம் இல்லை.
திராவிட முன்னேற்ற கழகம் கருத்தியல் ரீதியாக இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு எதிராக போராடுவோம், வெல்லுவோம் என்ற பொருள்பட தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று முதலமைச்சர் அவர்கள் கூறினார். அதை தொடர்ந்து திமுகவினர் இந்த முழக்கத்தை எழுதியும் பேசியும் வருகிறார். இதனை கருத்தியல் அடிப்படையில் புரிந்து கொள்வது ஒவ்வொருவருடைய பார்வையை பொறுத்தது. தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் திமுகவினரின் இந்த முழக்கத்தை கேலி செய்யும் வகையிலே இங்கே யாரும் போராடவில்லை, போராட வேண்டிய அவசியமும் இல்லை என்கிற தொனியை கருத்து தெரிவித்ததாக தெரிகிறது. ஆளுநர் அரசியல் கட்சியை சார்ந்த ஒருவரைப் போல, அரசியல் கட்சியை சார்ந்த ஒரு பொறுப்பாளரைப் போல அவ்வப்போது கருத்துக்களை கூறி வருகிறார். அவருடைய பொறுப்பை மறந்து, பொறுப்புக்கான கடமையை மறந்து அவர் அரசியல் பேசுவது வழக்கமான ஒன்றுதான். இப்போதும் அப்படி பேசியிருக்கிறார். கருத்தியல் ரீதியான போராட்டம், கருத்தியல் ரீதியான மோதல் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும், அல்லது அவருக்கு உடனிருப்பவர்கள் எடுத்துச் செல்ல வேண்டும்.
இப்போ விஜயை பொறுத்தவரையும் அவர் ஏடிஎம்கே கூட்டணியில் இருக்கிறதுக்கான முயற்சியை வந்து எடப்பாடி செஞ்சுட்டு இருக்காருன்ட்டு டிடிவி தினகரன் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இப்போ நீங்கள் ஏற்கனவே வந்து பிஜேபி பேக்ரவுண்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. இப்போ இவங்க வந்து தங்க ஏடிஎம்கே கூட்டணி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
அதெல்லாம் முழுக்க யூகமான கருத்துக்கள். அதிமுக பாஜக ஏற்கனவே கூட்டணி அமைத்திருப்பதாக பேசிக் கொண்டிருக்கிற சூழலில் பாஜக உள்ள அந்த அணியில் விஜய் சேருவாரா என்பது கேள்விக்குறி. அவர் முதலில் ஒரு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திப்பாரா என்பதை கூட இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. எனவே யூகமான ஒரு கேள்விக்கு நாம் யூகமாக பதில் சொல்ல முடியாது.
இந்த ராஜேந்திர பாலாஜி வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு, விஜய் உள்ளிட்ட எல்லா அஸ்திரங்களையும் வந்து திமுக வீழ்த்துறதுல வந்து நாங்கள் பயன்படுத்துவோம், எங்கள் பொதுச் செயலாளர் பயன்படுத்துவார் அப்படிங்கிற மாதிரி
அது அவர்களுக்குரிய வேட்கை, அவருடைய ஆசை, அவருடைய கனவு. அதற்கு விஜய் உடன்படுவாரா என்று தெரியாது. கூட்டணியிலே இணைந்து அவருடைய வாக்கு வங்கி வலிமை என்ன என்பதை கரைந்து போகச் செய்வாரா அல்லது தனித்து நின்று தன்னுடைய வாக்கு வங்கி வலிமை என்ன என்பதை உறுதிப்படுத்த முயற்சிப்பாரா என்பது போக போகத்தான் தெரியும்.
அப்போ அவரை வந்து பேக்ரவுண்ட்ல இருந்து ஏற்கிறாங்கிற மாதிரியான கருத்தை வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காரு. இந்த கூட்டணிக்கும் அதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கா? கூட்டணி சேர்ற சொல்றதுக்கான அழுத்தங்கள் வந்து பின்னால் இருந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதுதான் திரும்ப நம்ம ஒரு யூகமான பதிலை சொல்ல முடியாது. பாஜகவினர் வந்து கரூர் பிரச்சனையிலே வலிய வந்து உண்மை அறியும் குழுவை அனுப்பி வைத்து திமுக அரசுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்த சூழலில் தான் பாஜகவினருடைய அணுகுமுறையை நாம் சந்தேகிக்க வேண்டியிருக்கிறது அல்லது அதை விமர்சிக்க வேண்டியிருக்கிறது. அவர்கள் விஜய் அவர்களை தன்னுடைய கொள்கை எதிரியாக பார்க்காமல் அவரும் திமுக எதிர்ப்பாளர், நாமும் திமுகவை எதிர்ப்போம், ஆகவே விஜய்க்கு துணை நிற்போம் என்று களத்திலே இறங்கினார்கள். அவர்கள் ஒன்று சேர்வதை பற்றி நாம் விமர்சிக்க முடியாது. ஆனால் உண்மையை மறைத்து உண்மைக்கு மாறான செய்திகளை திரித்து அரசியல் செய்ய முயற்சிப்பதை நாம் சுட்டிக்காட்டி விமர்சிக்க முடியும்.
பார்த்தவங்க கொஞ்சம் நவருங்கப்பா. பிரிஞ்சு நில்லுங்கண்ணா, பிரிஞ்சு நிக்க சொல்லுப்பா அவங்கள.
ஓரமா நிக்க விட்டா ஈஸியா எடுக்கலாம்.
நிக்கிற மாதிரி தான்.
என்ன பிரிஞ்சு நில்லுங்கன்னாக்க ஏன் குழந்தைலாம் வச்சுட்டு
ஒரு பக்கமா போங்க, அந்த பக்கமா
பாத்துட்டீங்கன்னா அந்த பக்கம் போங்க. எப்படி
பார்த்தாச்சுன்னா கொஞ்சம் நவருங்க.
பார்த்தவங்க போங்க அந்த பக்கம்.
பார்த்தாச்சுன்னா நவருங்க.
கொஞ்சம் வழி விடுங்க. ரெண்டா பிரிஞ்சு நில்லுங்க.
பார்த்தவங்க பார்த்தவங்க
ரெண்டு பக்கமா பிரிஞ்சு நில்லுங்க.